அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னா, அமெரிக்கன் அரசியலை கையில் எடுக்கும் விஜய். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, எந்த அளவுக்கு அவர் கையில் எடுத்திருக்காருன்னு பார்ப்போம். வணக்கம். இப்போ நம்ம அமெரிக்கன் அரசியலை கையில் எடுத்திருக்காருன்னு இப்போ சொன்னோம்ல, அது எப்படி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இப்போ விஜய் அண்ணன் பண்ணுற அரசியல் அமெரிக்கன் அரசியல் தான். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல்வாதிகள் எல்லாருமே நேரடியாக போய் மக்களை சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக போய் ஓட்டு கேட்குற முறை கிடையாது. வெளிநாடுகளில் கிடையாது மேக்சிமம். ஸோ அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தொலைக்காட்சியில் உட்காந்து இல்லை தலைவர்கள் எல்லாம், ஏன்னா ஒரு 2 கட்சி 4 கட்சி தலைவர்கள் போட்டிடுறாங்கன்னா அவங்க தலைவர்கள் அவங்க கொள்கைகளை சொல்லுவாங்க. நான் வந்தால் இதை இதை செய்வேன், இதை இதை இப்படி இப்படி வந்து சரி செய்வேன் அப்படிங்கிற விளக்கங்களை கொடுப்பாங்க. 4 பேரும் கொடுப்பாங்க. அதில் யார் சரியான விளக்கத்தை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் வந்து அமெரிக்கான அரசியல் முறை. வெளிநாடுகளில் அதிகபட்ச நாடுகளில் உள்ள முறை இதுதான். ஸோ நம்ம அண்ணன் விஜய் எப்படி அதை கையில் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அண்ணன் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, மக்களை பார்க்க போனால் கூட்டம் கூடுதுன்றாங்க. ஸோ அதனால் அண்ணன் அறிக்கை மூலயமாவும் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு அறிக்கை விடுறாங்க. அறிக்கையில் அவங்க சரியாகும்னு நம்புகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்களான்னா இல்லை. ஆனால் ப்ரெஸ் மீட்டு கொடுத்து ப்ரெஸ் மீட்டில் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வச்சாங்கன்னா இன்னும் ஈஸியாக அந்த அமெரிக்கன் அரசியல் வந்து எடுபடுற மாதிரி. ஸோ நம்ம அண்ணா அரசியல் அப்படி தான் இருக்குது. எப்படின்னா அறிக்கை விடுறது, வெளியில் வர்றதில்ல, வீட்டிலே தான் இருக்கார். வீட்டை விட்டு இன்றைக்கி 30 நாட்களாக போது கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் வெளியில் வர்ற ஐடியாவில் இருக்காரா இல்லையான்னு தெரியல. நம்ம சில மீடியாக்களில் பார்த்து அண்ணனுடைய நடவடிக்கை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா கூட மீடியாக்களுக்கும் அவங்க மூலியமாக யாரோ ஒருத்தர் சொன்ன தகவல் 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 தான் கொடுக்குறாங்களே தவிர, விஜய் கட்சியிலேருந்து அண்ணன் கட்சியிலேருந்து தாவாக்காவிலேருந்து அறிவித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புன்னு இது வரையிலையும் 30 நாட்களில் இது வரையிலையும் வரல. இதுதான் எல்லாரோட நிலைமையாக இருக்குது. இப்போ நான் கூட சில விஷயங்களை சொல்லலாம், விஜய் அண்ணன் இதை சொன்னாங்க, அப்படி பேசியிருக்காங்க, இது பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலாம். அது என்னுடைய கற்பனையாக தான் இருக்கும். இல்லை கட்சி நிர்வாகிகள் ஏதாவது சொன்னாங்கன்னா இல்லை, கட்சி ஆதரவாளர்கள்னு சில பேர் வந்து இந்த டிவி நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் டிபேட்டில் பேசுகிறாங்க. அவங்க இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர எதையும் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறது இல்லை. இப்படி தான் நம்ம விஜய் அண்ணனோட டிவிகேவுடைய அரசியல் களம் போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்கள வர சொல்லி மாமல்லபுரத்தில் பார்த்தார்.
வர சொல்லி தான் பார்த்தார். அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. பேசு பொருள்னா ஒரு எப்பயுமே வந்து ஒரு துக்கம் விசாரிக்கணும்னா நம்ம தான் துக்க வீட்டுக்கு போகணும். இதுதான் வந்து மரபு, இதுதான் வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அண்ணன் செஞ்ச விஷயம் புதுமையான விஷயம். அதுக்காக தான் நான் சொன்னேன் அண்ணன் அமெரிக்கன் அரசியலை கையில் எடுக்கிறார் என்று. ஏன்னா இனி வருங்காலங்களில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அண்ணன் வீட்டுக்கு கூட்டு வர சொல்லி பார்த்துட்டு அனுப்புவார். இதுதான் அண்ணனுடைய அரசியல். தம்பிகள் தயவு செய்து ஓகே, இந்த அரசியலை நானும் வரவேற்கிறேன், சிறப்பு. மக்களை நீங்கள் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மாற்றிடுவோம். இதுக்கு முன்னாடி ஒரு இது இருந்துச்சு, எப்படின்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு இருந்துச்சு. அந்த மக்கள் தீர்ப்பு இப்போ அண்ணன் வந்து வீட்டில் வந்து வாங்கிப்பார். மக்கள் தீர்ப்பை வந்து வீட்டுக்கு வர சொல்லி அந்த தீர்ப்பை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிப்பார். ஏன்னா மக்களை போய் சந்தித்து அவங்க சொல்கிறது தான் எல்லாமே, அவங்கள்ட்டேருந்து தான் எல்லாம். அவங்களோட லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு என்ன ஃபைனல் என்ன கிடைக்கும்னா அரசியலில் அவங்க கொடுக்குற தீர்ப்பு தான் இறுதியானதாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கான மரியாதையை கூட நீங்கள் கொடுக்கறதில்ல. அதனால் நம்ம இனிமேல்ட்டு டிபேட்லேயே பார்த்துக்கலாம். எப்படின்னா டிபேட்டில் பார்த்துக்கலாம், இல்லை டிவி சேனல், யூடியூப்பில், சோசியல் மீடியாவில் பேசி விஜய் அண்ணன் பேசி ஓட்டு சேகரித்தா போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வெளியில் போனால் கூட்டம் வருது. அதனால் நம்ம வந்து இதுதான் சரியான முடிவாக இருக்கும். எப்படி சோசியல் மீடியாவில் ஓட்டு கேட்டு வெற்றி பெறுறது தான் சரியான முடிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம தவெக அரசியல் வந்து இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்குமே தெரியுது. இந்த அரசியலை அவங்க வந்து எல்லா அரசியல் கட்சியும் செஞ்சால் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன், சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு அப்புறமேட்டு மக்களை போய் சந்திக்கிறதுனால தானே காசு கொடுக்குற முறை வருது. காசு கொடுக்க வேணாம், ரெண்டாவது விளம்பரம் பண்ண வேணாம், விளம்பர காசுகள் நிறையா மிச்சமாகும், சுவரொட்டி ஒட்ட வேணாம், நிறைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள். ஏன்னா மக்கள் வந்து இடையூறு வராது. பிரச்சாரங்கிற பேரில் எவ்வளவு அக்கப்போர் நடக்கும் தெரியுங்களா? இன்னும் 2-3 மாதத்தில் நடக்கும். அந்த அக்கப்போர்லேருந்து தவிர்க்கலாம். ரெண்டாவது ஓட்டுமே வந்து நம்ம டிஜிட்டலுக்கு வந்துட்டோம். ஏன்னா நம்ம தான் அதை கட்டிக்கிட்டு அழுகுறோம். டிஜிட்டலுக்கு வந்துட்டோம். பேப்பர் முறையெல்லாம் வேணாம். டிஜிட்டலில் இருக்கும்போது எல்லாத்தையுமே டிஜிட்டல் முறையிலே நம்ம அரசியல் நடத்திட்டா என்ன, இது சிறந்ததாக இருக்கும்னு எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா தம்பிகள் வந்து இதை நல்லா உறக்க சொல்லலாம். ஏன்னா சோசியல் மீடியாவில் வெறும் அவதூறு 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 அவதூறு, கெட்ட கெட்ட வார்த்தைகள். ஏதாவது கெட்ட வார்த்தைகள் தெரியாத வார்த்தை கற்றுக்கணும்னா சோசியல் மீடியா எக்ஸ்தலத்தை போய் ஓப்பன் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம் அவ்வளவு கெட்ட வார்த்தைகள். ஏன்னா செய்கிற அரசியல் சரியான அரசியல். நாம் ஒரு கேள்வி கேட்டால் நம்ம இப்போ ஒரு இது வச்சோம்னா அதுக்கு என்னன்னா அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறைகள் சொல்கிறியே தவிர, சொல்கிறாங்களே தவிர அதுக்கு இது தீர்வு என்ன, நீ என்ன முடிவு எடுத்திருக்க, நீ என்ன செய்ய போற, அதுக்கு பதிலே கிடையாது. அந்த பதிலெலாம் சொல்கிறது இல்லை. உடனே நீ அப்படிறா, நீ இப்படிறா, நீ அவன்டா, நீ அவன்டா, இப்படியே பேசி காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கோம். அரசியல் வந்து அரசியல் புரிதல் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டிஎம்கேவில் இருக்கிற புரிதல் தான் வந்து தாவேக்காவிலையும் இருக்குது. அரசியல்னா எந்த கடையில் விற்கிதுன்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா அவங்கள்ட்டையும் அப்படி தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஏன்னா இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே அந்த ரெண்டு கட்சியிலையும் இருக்கிற தொண்டர்களை போய் கேட்டிங்கன்னா உங்கள் தொகுதிக்கு யார் நிற்கிறாங்க, அவங்க தகுதியானவரா, அவர் வந்தால் அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய அறிவு என்ன, இதெல்லாம் கேட்டால் அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. நான் ரெட்டலைக்கு ஓட்டு போடுவேன், இல்லைன்னா சூரியனுக்கு ஓட்டு போடுவேன். என்னுடைய நோக்கம் இதுதான். ஏன்னா அவங்களும் ஒரு ரசிக மனப்பான்மையிலே இருக்காங்க. அதே போல தான் தவெக தம்பிமார்களும் அதே இதில் தான் இருக்காங்க. நீங்கள் எந்த மீடியாவை எடுங்க, ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, அண்ணன் வரணுங்க, அண்ணன் வந்தால் நல்லா செய்வார். என்னத்தை செய்வார்? வந்தால் செய்வார். என்ன செய்வார்னு கேட்டால் பதில் இல்லை. அப்புறம் இதனால தான் சில பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த விமர்சனங்களை ஏற்றுக்க முடியாமல் அப்போ அவதூறாக வெளியில் வருது. அந்த வார்த்தைகள் எப்படி பிரதிபலிக்குதுன்னா அவதூறு கையில் எடுக்கிற மாதிரி இருக்குது, எடுத்து திட்டுறாங்க. இப்போ நான் இதை பேசியிருக்கேன். இப்போ நான் வந்து விஜய் அண்ணனுக்கு சொம்பு தூக்கணும்னா ஓகே வெரி குட் சூப்பர் அண்ணன் வெரி குட்னு போடுவாங்க. இல்லைன்னா கெட்ட கெட்ட dash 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 அப்படி தான் வரும். சில மெசேஜை யூடியூப்பே பிளாக் பண்ணிடும். அந்த நிலைமையில தான் இருக்குது அரசியல். யூடியூப் தளமும் அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம இப்படி தான் வந்து தாவேக்காவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற நிலையில தான் இருக்கும் இப்போதைக்கு. ஏன்னா இந்த அரசியல் பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா மக்களை சந்திக்கக்கூடாது, சந்திக்காமல் மக்கள் பிரச்சனையை பேசாமல் நாம் வந்து ஒரு அரசியல் பண்ணுவோம். இதை வந்து எல்லா அரசியல் கட்சியும் பின்பற்றணுங்கிறத என்னுடைய ஆசை. ஏன்னா மக்களாவது நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவாங்க. அடிச்சுக்கிற நீங்கள் ஒரு ரூமுக்குள்ளே அடிச்சுக்கலாம் பாருங்கள். குறை சொல்லிக்கிறதோ அவதூறு பேசிக்கிறதோ ரூமுக்குள்ளே பேசிக்கலாம், சோசியல் மீடியாவிலே பேசிக்கலாம். விருப்பம் இருந்தால் நான் கேட்டுடலாம், கேட்கலாம், இல்லைன்னா கேட்காம போயிடலாம், பிரச்சனை இல்லை பாருங்கள். ஸோ அதனால் நம்ம இந்த அமெரிக்கன் அரசியலை எடுக்க அண்ணனுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். ரெண்டாவது தம்பிமார்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். இதை வந்து தூக்கி பிடிச்சி இந்த அரசியலை எல்லா அரசியல்வாதிகளும் இதை பின்பற்றணும்னு சொல்லி குரல் கொடுங்க, போராட்டம் பண்ணுங்க. ஏன்னா மக்களை சந்திக்க முடியாது. ஏன்னா விஜய் அண்ணன் சந்திக்க முடியாது. விஜய் அண்ணன் வந்தாருன்னா கூட்டம் கூடும், பயங்கரமாக கூட்டம் கூடும். அது வந்து ஏன்னா அது வந்து பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். ஏன்னா விஜய் அண்ணனுக்குன்னு ஒரு பயங்கரமான கூட்டம் இருக்குது.
ஸோ அதனால் நீங்கள் தம்பிகளா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை வந்து கையில் எடுத்து உறக்க சொல்லி பெரிய ஆர்ப்பாட்டங்கள் இதெல்லாம் கொடுத்து, இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கூட செய்யலாம். ஏன் ஆர்ப்பாட்டம்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு அதுவுமே தப்பு. டைரெக்டாக நம்ம ஹைகோர்ட்டுக்கு போயிடலாம். ஹைகோர்ட்டு போய் ஒரு கேஸை போட்டு எல்லா அரசியல்வாதிகளும் மீடியாவில் பேசி தான் ஓட்டு சேகரிக்கணும், மக்கள் குறைகளை இங்கேருந்து தான் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டே வாங்குங்க. இல்லைன்னா இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.